வணக்கம் நேயர்களே, என்ன இவ்வளோ அடுக்கி வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது எல்லாமே பயோ என்சைம் தாங்க. எங்கள் நேயர் ஒருத்தர் எங்ககிட்ட எல்லா பயோ என்சைமும் கேட்டிருக்காரு. அவருக்காக தான் நாங்கள் இப்போ பயோ என்சைம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எங்ககிட்ட என்னென்ன பயோ என்சைம் இருக்குன்னு வரிசையாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா citrus bio enzyme, rose bio enzyme, aloe vera bio enzyme, குப்பமேனி bio enzyme, வெப்பாலை bio enzyme, neem leaf bio enzyme, coffee bio enzyme, avocado bio enzyme, papaya fruit bio enzyme. Papaya fruit மட்டும் இல்லைங்க, எங்ககிட்ட பப்பாயா லீஃபும் இருக்கு. நாங்கள் இதுலேயும் பயோ என்சைம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, அடுத்தது பார்த்தீங்கன்னா சார்கோலில் கூட நாங்கள் பயோ என்சைம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ பயோ என்சைம், கேஷு ஆப்பிள்ங்க. இங்க பாருங்க, முந்திரி பழத்துல நாங்க பயோ என்சைம் ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க. அதுக்கு அடுத்தது வெட்டிவேரு, வெட்டிவேர்ல bio enzyme, carrot bio enzyme, beetroot bio enzyme, potato bio enzyme, manjistha bio enzyme. இந்த மாதிரி எங்ககிட்ட எல்லா பயோ என்சைமும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த பயோ என்சைமோட பயன்களை அடுத்த வீடியோவில் நாங்கள் ஒன்றொன்னா சொல்கிறோங்க. எங்களோட சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி.